அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு அடுத்த ஒரு மண்டலம் பிப்ரவரி 4ஆம் தேதி முதல் உச்சம் பெறக்கூடிய செவ்வாயின் அமைப்பு காரணமாக தகரமும் தங்கமாக மாறக்கூடிய இனிமையான தருணமாக எந்தெந்த விஷயங்கள் அமைகின்றன என்று ஆராய்ந்து பார்க்கும்போது கன்னிராசிக்காரர்களுக்கு 3 மற்றும் 8ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் மிக வலுவாக அர்த்தாஷ்டகஸ்தானமாகிய 4ஆம் இடத்திலிருந்து விலகி 5ஆம் இடத்தில் நுழைகிறாருங்க. ஏனென்றால் சகாயாதிபதியும் அஷ்டமாதிபதியுமாக இருக்கக்கூடிய செவ்வாய் தற்போது பிப்ரவரி 4ஆம் தேதி முதல் அர்த்தாஷ்டகஸ்தானமாகிய 4ஆம் இடத்திலிருந்து விலகி பூர்வ புண்ணியஸ்தானமாகிய 5ஆம் இடத்தில் உச்சம் பெறுவது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் செவ்வாய் 3, 6, 11 ஆகிய இடங்களிலும் 5, 9, 10 ஆகிய இடங்களிலும் நல்ல பலனையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடமான 5ஆம் இடத்தில் அமர்வது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. செவ்வாயினுடைய இந்த மாறுதலும் செவ்வாய் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் உச்சம் பெறுவதும் பல்வேறு வகையில கன்னிராசிக்காரர்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. என்றால் செவ்வாயின் பார்வையில் ராசியின் அதிபதியான புதன் பகை கிரகமாக இருக்கிறாருங்க. ஆனால் புதனின் பார்வையில் செவ்வாய் சமகிரகமாக பார்க்கப்படுகிறார். எனவே இந்த தருணத்தில் செவ்வாய் பூர்வ புண்ணியஸ்தானமாகிய 5இல் உச்சம் பெறுவது பல்வேறு வகையில நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பூமிக்காரகன், மங்களக்காரகன், சகோதரக்காரகன், உத்தியோகக்காரகன், கர்மக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் மிக வலுவாக பூர்வ புண்ணியஸ்தானமாகிய 5இல் அமர்வது பஞ்சமஸ்தானத்தை வலுப்படுத்துவது குடும்ப ரீதியாக இருக்கக்கூடிய பல இன்னல்களை விலக்கி தகரமும் தங்கமாக மாறக்கூடிய பொன்னான தருணமாக அமைய போகிறது என்பதை கன்னிராசிக்காரர்களுக்கு தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. ஏனென்றால் பொதுவாகவே நவகிரகங்களிலே சனிக்கு அடுத்தபடியாக செவ்வாயினுடைய அமைப்பை கண்டு பலர் பயப்படுவது உண்டு. செவ்வாயினுடைய அமைப்பு காரணமாக, அவரின் செயல்பாடுகள் காரணமாக அவர் நல்லவரா கெட்டவரா என்று குழம்பக்கூடிய ஒரு சூழ்நிலையும் உருவாகுங்க. அதற்கு விடையளிக்கக்கூடிய வகையில் செவ்வாயினுடைய சஞ்சார அமைப்பே உள்ளது என்பதை உறுதிப்படுத்துகிறது. ஏனென்றால் செவ்வாய் பூர்வ புண்ணியஸ்தானமாகிய 5இல் சஞ்சரிப்பதால் இந்த தருணத்தில் உணர்ச்சி வசப்பட்டு உச்சகட்டத்தில் இருந்தாலும் கூட தெளிவான, தைரியமான, துணிச்சலான முடிவெடுக்கக்கூடிய சிறந்த ஆற்றலை பெறக்கூடிய வகையில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. குழப்பமான மனநிலையிலிருந்து வெளிவந்து தெளிவான செயல்பாடுகளையும் சிந்தனையும் மாற்றுவதற்கான வாய்ப்பு உருவாகிறது. செய்யக்கூடிய செயல்களில் வேகம் அதிகரிக்கும், முன்கோபம் குறைத்தும் அனைத்து விதமான பணிகளையும் ஆக்கப்பூர்வமாக செய்வதோடு மட்டுமல்லாது ஆராய்ச்சி செய்து ஒரு விஷயத்தின் தன்மையையும் தாக்கத்தையும் அறிந்து அதற்கு ஏற்றாற்போல் செயல்படுவதற்கான சிறந்த தருணமாக அமைகிறது என்பதை கன்னிராசிக்காரர்களுக்கு உச்சம் பெறக்கூடிய செவ்வாய் உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது நவகிரகங்களிலே குரு சனிக்கு அடுத்தபடியாக சிறப்பு பார்வை உண்டு என்றால் நிச்சயமாக செவ்வாய்க்கு மட்டும்தான். ஏனென்றால் செவ்வாயினுடைய சிறப்பு பார்வையானது இந்த தருணத்தில் 8, 11, 12 ஆகிய இடங்களில் கிடைக்கிறதுங்க. அஷ்டமஸ்தானம், லாபஸ்தானம் மற்றும் விரயஸ்தானத்தில் கிடைப்பதால் பல்வேறு வகையான அதிரடியான மாற்றங்கள் நிச்சயமாக ஏற்படுகிறது. சுகஸ்தான பார்வையாக அஷ்டமஸ்தானத்தை பார்க்கிறாருங்க. 8ஆம் இடத்தை பார்ப்பதால் அஷ்டம பாதிப்புகள் அனைத்தும் விலகுகிறது. பல்வேறு வகையில மங்களகரமான சுப நிகழ்வுகளுக்கு இருந்த தடைகள் விலகுதுங்க. இந்த தருணத்தில் திருமணம், காதல் திருமணம் செய்வதற்கான யோகமும் பல்வேறு வகையான மங்களகரமான சிறப்பான சுப நிகழ்வுகளை கன்னிராசிக்காரர்கள் செய்வதற்கான அதிர்ஷ்ட யோகம் நிறைந்த ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் செவ்வாய். கன்னிராசிக்காரர்களுக்கு இது சிறந்த வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. உறவினர்களுக்கிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும், உடல்நல ஆரோக்கியமும் அபிவிருத்தியாகும். இந்த தருணத்தில் அவருடைய சுப பார்வை லாபஸ்தானத்தில் விழுகிறதுங்க. ஏழாம் பார்வையாக லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தை பார்ப்பதால் புதிய ஒப்பந்தங்கள், புதிய ஆர்டர்கள், பல சலுகைகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய தருணமாக பார்க்கப்படுகிறது. லாபம் பல மடங்கு உயர்வதற்கான வாய்ப்பும் நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு, பங்குதாரர்கள், வாடிக்கையாளர்கள் என அனைவரும் அதிகரிக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது. சரியான முதலீடும் சரியான செயல்பாடும் துணிச்சலுடன் அனைத்து விதமான பணிகளை மேற்கொள்வதற்கான யோகமும் நிறைந்து கிடைக்கிறது. செவ்வாய் உச்சம் பெறக்கூடிய இந்த தருணத்தில் சப்தம பார்வை லாபஸ்தானத்தில் விழுவதால் தங்கமும் தகரமாக மாறுகிறதுங்க. தொழில்துறை, வியாபாரத்துறையில் உத்தியோகம் சார்ந்த பணிகளிலும் அலைச்சல் சிரமம் குறையும். அது மட்டுமல்லாது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல சலுகைகள் நிறைந்து கிடைக்குங்க. ஏனென்றால் எட்டாம் பார்வையாக இரண்டாம் இடமான அஷ்டமஸ்தான பார்வையாக விரயஸ்தானத்தை பார்க்கிறாருங்க. எனவே விரய செலவுகள் கட்டுக்குள் வரும், ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும், சுப விரயங்களை இனிமையாக சந்திப்பதற்கான வாய்ப்பும் நிச்சயமாக ஏற்படுகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். அதிலும் குறிப்பாக இந்த தருணத்தில் நிலம் சார்ந்த பணிகளை மேற்கொள்கிறவர்களுக்கு அபரிவிதமான வளர்ச்சி கிடைக்குங்க. புதிய நிலம் வாங்குதல், பண்ணை நிலம் அமைத்தல், ரியல் எஸ்டேட் துறை என அனைத்தும் மிக சிறப்பாக அமைய போகிறது. அக்கம் பக்கத்து நிலத்தாரிடம் இருக்கக்கூடிய பிரச்சனை, நிலம் சார்ந்த தொல்லைகள் விலகுங்க. பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனையும் சிறப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை சிறப்பாக உங்களுக்கு நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமைய போகிறது. இது மட்டுமல்லாது மருத்துவத்துறை சார்ந்த பணிகளில் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி கிடைக்கிறது என்பதை உச்சம் பெறக்கூடிய செவ்வாய் உறுதிப்படுத்துகிறாருங்க. பூமிக்காரகன், மங்களக்காரகன், உத்தியோகக்காரகன், சகோதரக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் சகோதரன் மிக வலுவாக உச்சம் பெறக்கூடிய இந்த தருணத்தில் குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். போட்டிகள், பொறாமைகள் அதிகரித்தாலும் கூட அவை அனைத்திலும் மிக பெரிய அளவில் வெற்றி வாய்ப்பை தேடித் தருகிறாருங்க. கலைத்துறை ரீதியான பணிகளில் மிக சிறந்த வளர்ச்சி கிடைக்க போகிறது. அதிலும் குறிப்பாக விளையாட்டு சார்ந்த பணிகளில் மிகப்பெரிய அளவில் வெற்றிகளை தேடி தரக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை செவ்வாய் உறுதிப்படுத்துகிறாருங்க. இந்த தருணத்தில் பிப்ரவரி 13ஆம் தேதி வரை ராசியின் அதிபதியான புதன் மற்றும் சூரியனோடு இணைந்து சஞ்சரிக்க போகிறார். அப்படி சஞ்சரிக்கக்கூடிய தருணங்கள்ல மிக அபரிவிதமான முன்னேற்ற வாய்ப்புகள் கிடைக்கிறதுங்க. அதிலும் குறிப்பாக பிப்ரவரி 17ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிரனுடன் இணைகிறாருங்க. ஆண் தன்மை கொண்ட செவ்வாய் பெண் தன்மை கொண்ட சுக்கிரன் இடைவதக்கூடிய இந்த தருணத்தில் பூர்வ புண்ணியஸ்தானம் வலுப்பெறுவதால் காதல் திருமணம் செய்வதற்கான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. திருமணத்திற்காக நல்ல வரன் எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு நிச்சயம் நல்ல வரன் கிடைக்கும். கலைத்துறையில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். விருதுகளை பெறக்கூடிய அளவிற்கு உங்களது கவனத்தை செலுத்துவதற்கான வாய்ப்பும் பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. மக்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கும். மறைமுக தொல்லைகள் விலகுங்க. எதிர்வரக்கூடிய தேர்தலில் வெற்றி பெறக்கூடிய வகையில் புதிய யூகங்களையும் புதிய முயற்சிகளையும் மிக சிறப்பாக கையாளக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. இது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. வித்யாகாரகருடன் இணைந்து சஞ்சரிப்பதால் கல்வியிலும் நல்ல முன்னேற்றம் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது. விவசாயத்துறையின் அதிபதியாகவும் இருக்கிறாருங்க. அவர் உச்சம் பெறுவதால் கால்நடை வளர்ப்பில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும். அலைச்சல் வெகுவளவில் குறையும். கடன் சார்ந்த தொல்லைகளும் நிச்சயமாக விலகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. சனியின் ஆட்சி வீடான மகர ராசியில் சஞ்சரிப்பதால் மகர ராசியில் உச்சம் பெறுவதால் பல மடங்கு கடன் சார்ந்த தொல்லைகளும் விலகுவதற்கான வாய்ப்பு உருவாகிறது. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் சுக்கிரனுடன் இணையக்கூடிய இந்த தருணத்தில் காதல் திருமணம் மற்றும் நல்ல வரனுக்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு நிச்சயமாக நல்ல வரன் கிடைக்கும். புத்திர பாக்கியமும் கிடைக்கக்கூடிய இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. அதைவிட தொழிலில் அபரிவிதமான முன்னேற்ற வாய்ப்புகள் கிடைக்குங்க. சுய உதவி குழுக்கள் துவங்குவதற்கான சந்தர்ப்பமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக கன்னிராசிக்காரர்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆஞ்சநேயர் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் நிச்சயம் இனிதாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.